வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கு ஒரு 5 ஏக்கர் பார்க்க போறோம். இந்த 5 ஏக்கர் நம்மளுக்கு தார் ரோட் ஃபேஸிங்லேயே இருக்கு. இந்த இடத்த பத்தி தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. நீங்க இடம் வாங்கணும்னாலும் சரி, இடம் விற்கணும்னாலும் சரி, நம்ம சேனல் மூலமா நீங்க அதை செய்ய முடியும். ஸோ அதுக்கு நீங்க ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. இப்போ நம்ம இந்த இடத்த பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு தனி கிணறும் இருக்கு, ஃப்ரீ EB சர்வீஸும் இருக்கு. இந்த இடம் மொத்தமா 5 ஏக்கரு. இந்த 5 ஏக்கர்ல ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு செம்மண் தான், வேற எந்த மண்ணுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் செம்மண். நம்ம பார்க்குற இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டத்தில் தான் இருக்கு. இந்த தென்காசி மாவட்டத்தில் ஆலங்குளத்துக்கு பக்கத்தில் ஐந்தாம் கட்டளையில தான் நம்மளுக்கு இந்த இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஐந்தாம் கட்டளையிலேருந்து மேல்புறமாக வந்தால் போதும், நம்மளுக்கு இந்த இடம் வந்துடும். இந்த இடத்துக்கு பக்கத்தில் வீடுகளும் இருக்குது. ஸோ இது வந்து டெவலப் ஆகிட்டு இருக்கிற ஏரியா. ஸோ இதில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பெனிஃபிட் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் செம்மண் பூமி. நம்மளுக்கு தனி கிணறும் இருக்குது, EB சர்வீஸும் இருக்குது. இந்த கிணத்துல தண்ணி இருக்குது பார்த்தீங்களா? இந்த வீடியோ எடுத்து ஒரு வாரம் இருக்கும். பட் ஆனால் இந்த தண்ணி இதுக்கப்புறம் இப்போ மழை நிறையாவே பெஞ்சிருக்கிறதுனால தண்ணியோட அளவு அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதில் டோட்டலாக நீங்கள் 5 ஏக்கரே எடுத்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக சுற்றி நம்மளுக்கு பாக்ஸ் ஷேப்பில் நம்மளுக்கு இந்த இடம் சேல்ஸுக்கு இருக்குது. இந்த இடத்துக்கு பக்கத்தில் வீடுகளும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துக்கு ஆப்போசிட்ல கடைகளும் இருக்குது. இந்த இடத்துல நம்மளுக்கு ஃப்ரண்ட் ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா 180 அடி இருக்குது. இந்த இடத்துல நம்ம அந்த 180 அடியை தாண்டி உள்ளே வந்ததுமே நம்மளுக்கு பின்னாடி வந்து இடம் ரொம்பவே பெருசாகவே விரிஞ்சிருக்கும். ஸோ அதனால் இது வந்து நீங்கள் 180 அடி ஃபேஸிங் அப்படிங்கிறத தாண்டி நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா நிறையாவே நம்மளுக்கு இடம் இருக்குது.
இப்போ நம்ம இந்த இடத்தோட ப்ரைஸ் பார்த்துடலாம். இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு ஏக்கருக்கு 45 லட்ச ரூபா ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. அதுவும் தார் ரோட் பேசிங்லேயே இருக்குது, ஊர்கள் பக்கத்துலேயே இருக்குது. ஸோ இந்த ப்ரைஸுமே நம்மளுக்கு பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான், ஃபிக்ஸடு இல்லை. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். இப்போ நம்ம வீடியோவோட கடைசிக்கு வந்துட்டோம். உங்களாலையும் இடம் வாங்க முடியும், வீடு வாங்க முடியும். ஸோ பாசிட்டிவாக இருங்க. அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. நாளைக்கு சந்திப்போம். Thank you, thank you all, bye.